50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வரக்கூடிய நரம்பு தளர்ச்சி மற்றும் நரம்பு தளர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு மனிதருக்கு இயல்பாகவே வரக்கூடிய விஷயம் அல்ல. இது 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இது இந்த தன்மை குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் நம்ம வந்து மெயின்டெனன்ஸ்னு சொல்லக்கூடிய அதோடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா 40 வயசு 50 வயசுக்கு மேலே சர்க்கரை குறைபாடு கொஞ்சம் வந்துடும். அந்த சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறம் நம்முடைய ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நரம்பு தளர்ச்சியை 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க இது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா போதும். ஆனால் வாரத்துக்கு 3 நாள் சாப்பிடணும். எப்படி அப்படின்னா, வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் பாட்டி வைத்திய முறையில் 40 + 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வரக்கூடிய நரம்பு தளர்ச்சி மற்றும் சோர்வுத்தன்மை இதை பற்றி பார்க்குறோம். இதை வந்து இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து முதல் எடுத்துக்கிறது நரம்பு தளர்ச்சி எடுத்துக்குவோம். நரம்பு தளர்ச்சி அப்படின்றது வந்து ஒரு மனிதருக்கு இயல்பாகவே வரக்கூடிய விஷயம் அல்ல. இது சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாமல் கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, தேவைக்கு அதிகமாக சாப்பிட்றது, தேவைக்கு ஏற்றாற்போல் சாப்பிடாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல தேவைப்படுகின்ற WBC count அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை அணுக்களையும் சிகப்பு அணுக்களையும் சமசீராக வைத்துக்கொள்ளக்கூடிய தன்மை நம்ம உடம்புக்கு இயற்கையாகவே இருக்குது. இது வந்து நாளாக நாளாக வைத்தியத்தின் காரணமாக 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இது இந்த தன்மை குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் நம்ம வந்து மெயின்டெனன்ஸ்னு சொல்லக்கூடிய அதோடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா தொந்தரவு எதுவுமே இருக்காது. 40 வயசு 50 வயசுக்கு மேலே சர்க்கரை குறைபாடு கொஞ்சம் வந்துடும். பாடியில் கொஞ்சம் ஏறிடும். சர்க்கரை நோயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சர்க்கரை நோய் வந்ததுக்கப்புறம் நம்முடைய ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நரம்பு தளர்ச்சியை இது கொஞ்சம் அதிகப்படுத்திடும். ஏன் அப்படின்னா இவங்க சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள், இதுக்கு எடுத்துக்கிற ஆங்கில மருத்துவ முறையில் உள்ள டேப்லெட்டு, இல்லை சித்தா ஆயுர்வேதிக் யுனானி இந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தில் எடுத்துக்கிற டேப்லெட்டு, மருந்துகள், சூரணங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிற போது அவங்களுக்கு வந்து அதனுடைய தன்மை வந்து பாடியில் போய் உடம்புல போய் சேரக்கூடிய அந்த விகாசட்டின்னு சொல்லக்கூடிய தன்மை கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ இந்த நரம்பு தளர்ச்சி வந்து எப்படி நம்ம குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உடம்புக்கு தேவையான இரும்பு சத்தை கொடுக்கக்கூடிய அந்த முருங்கைப்பூவை வந்து நம்ம எடுத்துக்கணும். முருங்கைப்பூவை என்ன பண்ணணும், 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஒரு 100 கிராம் இல்லாட்டி 150 கிராம் 200 கிராம் அந்த பூவை வாங்கி கண்டிப்பாக அதை ஒரு வேளை தான் சாப்பிடணும். காலையில் ஒரு வேளை தான் சாப்பிடணும். அதுக்கு மேலே சாப்பிட்டோன்னா நெஞ்சை கரைச்சிட்டு வரும். அப்புறம் உள்பாகங்களுக்கு, அதாவது கிட்னி, லிவர், இந்த மாதிரி கல்லீரல், மண்ணீரல், நீர்ப்பை, இந்த பை, இந்த மாதிரி இருக்கிற உள் உறுப்புகளுக்கு அது பலவீனமான ஒரு செமிக்கிறதுக்கு லேட் ஆகக்கூடிய தன்மையை கொடுக்கறதுனால 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க இது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா போதும். ஆனால் வாரத்துக்கு 3 நாள் சாப்பிடணும். எப்படி அப்படின்னா, இந்த முருங்கைப்பூவை நெய்யில் வந்து வறுக்கணும். இந்த முருங்கைப்பூவை நெய்யில் வறுத்து பச்சரிசி சாதத்தில் நல்லா குழைய வேக வச்சு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோடைய WBC கவுண்ட்டையும் ஹீமோகுளோபின் கூட்டுறதையும் இது சரி பண்ணும். இது ரெண்டும் நம்ம உடம்புக்கு சரியான விகிதத்தில் வந்துருச்சு அப்படின்னாவே நரம்பு தளர்ச்சின்றது நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடம்புல உள்ள நரம்பு தளர்ச்சின்றது குறைய ஆரம்பிச்சிடும். 40 வயசுக்கு மேலே வெறும் கோவப்பட்டால் கை நடுங்கும், என்ன மாதிரி யாராவது ஓங்கி பேசினா கை நடுங்கும், இல்லாட்டி ஒரு பதட்டமான விஷயத்தை பார்த்துட்டாங்கன்னா கை நடுங்கும், கால் நடுங்கும், ஒரு மாதிரி பதட்டமாகவே இருப்பாங்க. இது வந்து நரம்பு தளர்ச்சியுடைய முக்கியமான அறிகுறி. ஒருத்தவங்க பர்ஸை பிடிக்கிறது, இல்லை ஒரு கிளாஸை பிடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது சின்ன ஒரு நடுக்கம் வரும். அந்த நடுக்கத்துக்கு இந்த மருந்து அருமையாக இருக்கும், நல்ல ஒரு அருமையான தீர்வாக இருக்கும். என்னது, இந்த முருங்கைப்பூ நெய்யில் வதக்கி பச்சரிசி சாதத்தில் சாப்பிடணும். ஆமாம், புழுங்கல் அரிசி சாதத்தில் சாப்பிடக்கூடாது, பச்சரிசி சாதத்தில் சாப்பிடணும். சிலவங்களுக்கு பச்சரிசி ஒத்துக்கிறதா தான் மருந்தாக நினச்சி சாப்பிட்டா இது நல்லாயிருக்கும். இதுக்கு சப்போஸ் இது அதில் வந்து திருப்பி இதில் உங்களுக்கு உடம்பு சேராமல் இருக்குது, எனக்கு வயிறு வலிக்கும் அப்படின்லாம் சொன்னாங்கன்னா, இந்த பொங்கலுக்கு சேர்க்கக்கூடிய ஜாமான் இருக்குல்ல, மிளகு, ஜீரகம், இதை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எதுக்கு பொங்கலுக்கு பச்சரிசியில் தான் பொங்கல் செய்வாங்க. அந்த பொங்கல் செய்யும்போது எதுக்கு மிளகு ஜீரகம்லாம் ரொம்ப சேர்க்குறாங்கன்னா காரணம் இதுக்கு தான். வெறும் சாதத்தை வச்சு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்காது அப்படின்னா அதுக்கு பொங்கல்னு ஒரு பேரை வச்சு அதுக்கு வந்து இந்த மாதிரி ஜீரகம், மிளகு, இஞ்சி இந்த மாதிரி ஜாமானை போட்டு, ஏன்னா பச்சரிசி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து பாடியை ஹீட்டாக்கக்கூடிய தன்மை வந்து பச்சரிசிக்கு இருக்குது. அப்போ அந்த பச்சரிசி என்ன பண்ணும் அப்படின்னா வயிற்று உபாதையை கொடுக்குற பார்க்கும். வயிற்று பொறுமல், லூஸ் மோஷன் போகிறது, அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கிறது, இல்லை வயிறு எப்பயுமே புஷ்ஷுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸை பூராமே இந்த பச்சரிசி கொடுக்கும். அதுக்காண்டி தான் இந்த பச்சரிசியில் வந்து நம்ம வந்து முருங்கைப்பூவை போட்டு அதையும் நெய்யில் வதக்கி போட்டு கொஞ்சம் மிளகு ஜீரகம்லாம் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உடல் உரத்தை வலுவாக்கக்கூடிய தன்மை இந்த முருங்கைப்பூவுக்கு இருக்குது. இதே மாதிரி தான் முருங்கைக்காய் வந்து 2 காய் 3 காய் நல்லா எடுத்து அதை கட் பண்ணி வேக வச்சு அதோடைய சதைப்பகுதியை மட்டும் எடுத்து, அந்த சதைப்பகுதியை மட்டும் எடுத்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு சாதத்தில் போட்டு, இது வந்து புழுங்கல் அரிசிலையும் சாப்பிட்லாம், பச்சை அரிசிலையும் சாப்பிட்லாம், இது ரெண்டுலேயுமே சாப்பிட்லாம். என்னது, முருங்கை காயுடைய சதையை எடுத்து நல்லா அதை நல்லா பிரட்டி கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்புலாம் போட்டு சமைச்சு சாப்பிட்டா அப்படின்னா இதை இந்த முருங்கைக்காய் வந்து டெய்லி கூட சாப்பிடலாம், ஒன்றும் செய்யாது. ஆமாம், முருங்கைக்காய் வந்து டெய்லி கூட சாப்பிடலாம், ஒன்றும் செய்யாது. இந்த நரம்பு தளர்ச்சி 60 வயசுக்கு மேலே இருக்குது, அவங்களால நடக்க முடியல, முட்டி வலிக்குது, முழங்கால் வலிக்குது, இவங்களுக்குலாம் முருங்கை சூப்பு டெய்லி கூட சாப்பிடலாம், தப்பே இல்லை. அவங்களுக்கு இந்த உடலை உரமாக்கக்கூடிய சக்தியை இது கொடுக்கும். இதை வந்து நம்ம எப்பயுமே பயன்படுத்தலாம். இது வந்து ஒரே ஒரு இதில் வந்து தொய்வு என்ன அப்படின்னா, இதிலே ஒரே ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வயிற்றுக்கோளாறு உள்ளவர்கள் மட்டும் இதை வந்து அளவை கம்மியாக சாப்பிட்டுக்கணும். நல்லா இருக்குது வயிற்றுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா நிறையா சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் செய்யாது. ஒரு ட்ரிப் அலைச்சல் மாதிரி வயிற்று கலக்கி ஒரு ட்ரிப் வெளியே போகும், ரொம்ப நல்லது தானே. நான் சொன்ன மாதிரி முருங்கைப்பூ அந்த நெய்யில் வதக்கிறது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா போதும். அது இல்லாமல் இந்த சூப்பு இதுக்குன்னா டைமே கிடையாது. காலையில் 10 மணிக்கு சாப்பிட்லாம், மத்தியானம் 3 மணிக்கு சாப்பிட்லாம், ஒரு சாயந்தரம் 7 மணி 8 மணிக்கு சாப்பிட்றாங்கன்னு சாப்பிட்லாம். இது அப்புறம் எப்பயுமே சூப்பாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கீரையாக சாப்பிட்றத வந்து காலையில் இல்லாட்டி மத்தியானம் மட்டும் வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம முருங்கைப்பூ அன்று முருங்கைக்காயை வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வில் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம். தலைவலி ஒரு நோய் அல்ல, ஒரு நோய் வருவதற்குண்டான அறிகுறி தான் தலைவலி. அவங்களுக்கு வந்து இந்த சுத்தியில வச்சு நெத்தியில டம்மு டம்முன்னு அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன துணியை எடுத்து டைட்டாக நெத்தியில கட்டிக்குவாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த சைனஸ்ன்றது ஒரு முற்றிலும் குணப்படுத்த முடியாத ஒரு வியாதி. அவங்களுக்கு வந்து முழுமையாக குணப்படுத்த வேணும் அப்படின்னா இது மூணையும் ஒன்றா மடித்து வச்சு நல்ல வாயில மென்று முழுங்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டோம்னா, குடிச்சு 20 செகண்ட்ல இருந்து 30 செகண்டுக்குள் அனைத்து விதமான தலையில் சம்பந்தப்பட்ட கண்ணுக்கு கீழே கருப்பு வளையம் வர்றதுக்கு முதல் 3 காரணங்கள் இருக்கு. கண்டிப்பா கருப்பு வளையம் வர்றதுக்கு வாய்ப்புகள் பழக்கத்தோடு கொண்டு வந்துடணும். இடையில வந்து நிப்பாட்டக்கூடிய சான்ஸ் வரக்கூடாது. ஏன் அப்படின்னா அருமையான மருந்து இருக்கு. எந்த டயத்தில் உபயோகப்படுத்தணுன்றது முக்கியம். 18 வயசுல இருந்து 35 வயசு உள்ளவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஏன் வருது அப்படின்னு நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். பல் கூச்சம், பல் சொத்தை எப்படி வருது? ஈறுகளை நம்ம பலப்படுத்த வேண்டிய அவசியம் கட்டாயம். நம்ம பல் கூச்சத்தை எப்படி குறைக்கலாம் அப்படின்றதுக்கு சிம்பிளான மெத்தடை இதை நம்ம வந்து பயன்படுத்துறதுல என்ன ஆகும் அப்படின்னா, உடல் பருமன் எப்படி வருது? கொழுப்பு நிறைந்த உணவுகள் சாப்பிட்டு உடம்பு ஏறுறவங்களுக்கு குறைக்கிறது மிக மிக எளிது. உடல் பருமனை குறைப்பதற்கு நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உறுதியாக குறையும், கண்டிப்பாக குறையும். இது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக உண்டாக்கும். சுவாச கோளாறு எப்படி வருது? எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நுரையீரல் இருதயத்தை பலமாக வச்சுக்கிறோமோ, புகைப்பிடிப்பவர்களுக்கு ரொம்ப அடிக்கடி வரும். அது மட்டும் இல்லாமல் இது குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% கண்டிப்பாக இருக்குது. உடல் ரீதியாக உள்ள சம்பந்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தீர்வு?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.